அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது இந்த போனதிலே பார்த்தோம் இந்த sivalingam thathuvam, அதாவது கலப்பு உருவம், சிவலிங்க வடிவம். அதை வந்து நீங்கள் வந்து சக்கரங்கள் என்ற நூலில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அடுத்து சக்திகளின் திருமணம் என்ற தலைப்பில் அவர் சுருக்கமாக கூறுவது என்னென்னா, பெண் தன்மையுடைய குண்ட குண்டலினி சக்தியானது பூமியின் உள்ள நடுமையத்திலிருந்து மனிதனுடைய முதுகு தண்டியில் உள்ள மூலாதாரத்திற்குள் புகும். அங்கிலிருந்து முதுகு தண்டி வழியாக மேல் நோக்கி ஏறும். மனித உடம்பில் உள்ள ஆதாரங்கள் ஆதார தாமரைகள் ஆறும் அவனுடைய பிராணமய கோஷத்திற்கு மேற்புறத்தில் அமைந்திருப்பவனாயினும் அவற்றிற்கு தண்டுகளாகிய நாளங்கள் முதுகுத்தண்டில் இணைக்கப்பட்டிருக்கும். குண்டலினியானவள் இந்த இணைப்பு முடிச்சு அல்லது கிரகந்திகளுக்கு வந்தவுடன் அச்சக்தியின் ஒவ்வொரு சிறு பகுதியும் அந்தந்த நாளங்களின் வழியே ஓடி ஆதார தாமரைகளில் வந்து சேரும். அங்கு ஆண் பெண் ஆண் தன்மையுள்ள ஜீவ சக்தியானது புறத்திலிருந்து தாமரையின் உள்ள தாமரையில் உள்ளே வந்து இறங்கும். அப்போது இரு சக்திகளும் ஒன்றையொன்று எதிர்த்து தாக்கி இரண்டும் ஒன்றையொன்று கலந்து விடுகின்றன. இந்த இரு சக்திகளின் சேர்க்கையாலேயே உடம்புகள் அனைத்தும் உயிர் வாழ்கின்றன. சக்திகள் ஒன்றும் கண்ணுக்கு புலப்படுவதில்லை. அவை தொழிற்படுவதை கொண்டே அவற்றின் இருப்பை உணர முடியும். குண்டலினி சக்தியானது தொழிற்படும் போது பூலோக அணுக்கள், அதாவது நடராஜ உருவங்கள் ஏழை ஒன்று கூட்டி அவற்றை வட்டமாக அமைத்து அதனை திரிகை மூடி போல மந்தகமாக சுழற்றி கொண்டே இருக்கும். அந்த அணு கூட்டை குண்டலினியின் உடம்பெல்லாம், அதாவது நான் அந்த பிக்சரில் போகிறேன், அம்மாதிரியான ஜீவசக்தியும் மூன்று அல்லது ஐந்து அணுக்களை ஒன்றையொன்று கூட்டி மேற் சொன்ன திரிகை போலவே அது மந்தமாக சுழன்று கொண்டிருக்கும். ஆனால் இங்கு திரிகையின் நடுவில் உள்ளது ஆண் அணு, அதாவது இடது கால் தூக்கிய நடராஜர் வடிவம். அது பஞ்சு வெட்டுவது போன்று இடைவிடாது மேலும் கீழுமாக ஆடிக்கொண்டிருக்கும். அது வட்டத்திற்கு மேலே செல்லும் உயரம் வட்டத்திற்கு கீழே இறங்கும். அந்த விதமாக ஏறி இறங்குவது வெவ்வேறு அசைவுகளாக நெற்றிக் கண்ணுக்கு நன்கு புலப்படும். இந்த அணுக்கூட்டை ஜீவசக்தியின் உடம்பெல்லாம் இந்த இரண்டு திரிகை மூடிகளும் எதிர்த்து வந்து பொருந்தும் போது அவை இரண்டும் இரண்டர கலந்து சிவலிங்க வடிவத்தை ஏற்படுத்தும். தனித்தனியே இருக்கும்போது மந்தமாய் சுற்றி கொண்டிருந்த இந்த இரு சக்கரங்களும் இப்போது ஏகமாகி அந்த ஏக வட்டம் மிக மிக வேகமாக சுழலும். அந்த சுழற்சியின் வேகத்தால் அங்குள்ள அணுக்கள் முன்போல் நெற்றிக்கண்ணுக்கு தனித்தனியாக புலப்படாமலும் சக்கரம் சுற்றுவது போல கூட தோன்றுமாலும் எல்லா ஜோதிமயமான ஒரே வட்டமாக நிலைத்திருப்பதாக காணப்படுகிறது. நடுவிலுள்ள ஆண் அணுவும் மிக மிக வீரியம் பெற்று மேலும் கீழுமாக ஏறி இறங்குவது கண்ணுக்கு காணப்படாத வேகத்தில் ஆடுவதனால் அது கோடி சூரியன் பிரகாசமான ஒளிப்பிழம்பாக நிற்பதாகவே தோன்றுகிறது. அப்போது அங்கு வெவ்வேறு சலனங்கள் எதுவும் புலப்படாமல் ஜோதிர்லிங்கம் ஒன்று மாத்திரமே ஸ்திர உருவமாக அமைந்திருக்கும். அந்த செயற்கை உருவம் பார்வைக்கு ஒரு அற்புத சக்தியாக வீற்றிருக்கும். இந்த அற்புத சக்தியை விலக்கிவிட்டு இந்த கலப்பு உருவத்தின் மேல் பாகமானது சிவலிங்கங்களின் முன்னே காணப்படும் லிங்க உருவத்தோடு அதிசயத்தக்க ஒற்றுமையுள்ளதாகவும் காணப்படுகிறது. அந்த லிங்கம் மேலே நீண்டிருக்கும் உயரம் அடியிலும் ஆழ்ந்திருப்பதாகவும் அச்சமயத்தவர்கள் கருதினர் என்று கூறப்படுகிறது. பண்டைய இந்துக்கள் வீரியமிக்க அணுக்கலப்பை அணுக்கலப்பை கண்டு சகல உயிரினங்களின் உயிர் வாழ்க்கைக்கும் அக்கலப்பணுக்களின் இன்றியமையாததை உணர்ந்து குப் தங்கள் குப்த அறிவிற்கு அறிகுறியாக அவற்றை கல்லில் செதுக்கி வைத்துள்ளனர் என்று அதிசயிக்கின்றனர். இதுவே ஆலயங்களில் உயிர் ஸ்தானமாகவும் ஆன்மாக்களுக்கு உயிர் நாடியாகவும் உள்ளதே. சிவலிங்கத்தை சமயங்களும் வேற்றுமையானதென்றும் பாராட்டாதவராயினும் இன்று இடம், காலம், பிரகிருதி, சக்தி, ஒளி, மின்சாரம், சடத்தன்மை, ஆகர்ஷணம் முதலிய யாவும் ஒரே தன்மை கொண்ட இயற்கை தொழிற்பாட்டின் வேறுபட்ட தோற்றங்களாகவும் அறியப்படுகின்றன. விஞ்ஞான சாஸ்திரங்கள் யாவும் பிரகிருதி சாஸ்திரங்கள், அதாவது பிசிக்ஸ் அடங்கியிருக்கின்றன. பிரகிருதி சாஸ்திரமோ ஒரே நியதிக்குள் ஒடுக்கப்படுவதாக புலப்படுகிறது. இதுதான் நம்ம இந்த ஜீவசக்தி, இந்த சிவலிங்கத்தோட தத்துவம். நம்ம அடுத்ததாக அதுக்கு முன்னாடி பார்த்தா நடராஜர் தத்துவம். இந்த சிவலிங்கத்தோட தத்துவம் வந்து எப்படி இதாகுது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.